ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி சண்டே தாங்க. சண்டே எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கவல மீன் தாங்க வாங்கினோம். கவல மீன் நூறுரூபாய்க்கு கொடுத்தாங்க. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் இல்லைங்க. அந்த அம்மா கூடையில் எடுத்துகிட்டு போகிறவங்க தான் கொடுத்தாங்க. சின்ன சின்ன மீன் தாங்க. எனக்கு கவல மீன் பிடிக்காது, சங்கரா மீன் தான் ரொம்ப பிடிக்கும். அதை வறுத்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் மாமிக்கும் கவல மீன் ரொம்ப பிடிக்கும். அதனால கவல மீன் வாங்கிட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி அவங்க நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு விட்டாச்சு. சும்மா நாங்கள் kuzhambu மட்டும் போட்டுப்போம், அப்படி இல்லைன்னா அது வேண்டான்னு விட்டுடுவோம். கவல மீன் சுத்தமாக பிடிக்காதுங்க எனக்கு. யார் யாருக்கெல்லாம் கவல மீன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கவல மீன் மாங்காய் போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கவல மீன் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பாருங்கள், இத்தனை மீன் உங்கள் உங்கள் ஊர்லலாம் எவ்வளோக்கு கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இது நூறுரூபா தாங்க இந்த மீன். இதுக்காக நாங்கள் காலையிலேருந்து உட்காண்ட்ருந்தோம். மணி ஒம்பது மணிக்கு தான் வந்தாங்க. எப்பயுமே காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. சரின்னு வாங்கியாச்சு. இது கூட இறாலும் வாங்கினோங்க. அது வேறு வீடியோ போடுறேன். Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.